ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாங்க நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மோஸ்ட்லி யாரும் பார்க்காத ஒரு செடி தான் காட்ட போகிறேன். செடின்னு சொல்லலாமா இல்லை கொடின்னு சொல்லலாமான்னு தெரியல. வளர்ந்ததுக்கப்புறம் அது கொடியாக தான் போகும்னு நினைக்கிறேன். சரி, ஏன் இதை இத்தனை நட சுற்றி சுற்றி காட்டுறீங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? மானமப்பா இருந்துச்சுங்க. சரி, துணியெல்லாம் எடுக்க போகலான்னு பார்த்தா எங்கள் வீட்டில் வித்தியாசமாக ஒரு செடி வளர்ந்துருந்தது. அது என்ன செடியாக இருக்கும் அப்படின்னு நானும் யோசனை பண்ணி கேட்டேன். எங்கள் அப்பா கிட்டே கேட்டதுக்கு, நான் தாம்மா உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம ஊரில் எப்படிப்பா உருளைக்கிழங்கு வளரும் அப்படின்னு நினச்சி போய் பார்த்தேன். இந்த செடி அழகாக அழகாக முளைச்சி வந்திருந்தது. சூப்பராக இருந்தது பார்க்கவே. அதை பார்க்கவே ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஏதோ வெத்தலை அழுத்தமாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது. நான் ஃபஸ்ட்டு நம்பவே இல்லைங்க. சரி, அதை நோண்டி பார்க்கலாம் என்னதான் இருக்குது அப்படின்னு நானும் நோண்ட ஆரம்பிச்சிட்டேன். சரி, எப்படி நம்ம ஊரில் எப்படிடா உருளைக்கிழங்கு விளையும் அப்படின்ற மாதிரி ஒரு யோசனையிலே தாங்க இருந்தாங்க. பாருங்களேன், உருளைக்கிழங்கு லைட்டாக தெரியுதா? இன்னும் போக போக பாருங்களேன், அந்த வேரெல்லாம் பாருங்கள் நல்லா அழகாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. எப்படி எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. நம்ம ஊர் மண்ணுலலாம் எப்படிங்க இது முளைச்சி வரும்? ஒரு டிஃப்ரெண்ட்டாக அது இருக்கலாம். ஒருவேளை மழைக்காலம் பனிக்காலம் இல்லையா, அது அது வந்து மணலும் உள்ளே வந்து களிமண் போட்டிருக்கோம். அதனால அந்த களிமண்ணோட ஈர பதத்துக்கு அது வந்து முளைச்சி வந்துருச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்களேன், இன்னும் எவ்வளோ அழகாக பெருசாக தோண்டியாச்சு. நல்லா அழகாகவே தெரியுது பாருங்கள். இன்னும் ஒரு சிலர்
கூட டவுட் இருக்கலாம். நான் நல்லா வாஷ் பண்ணி காட்டுறேன், நீங்களே பாருங்கள். நம்ம ஒரு விஷயம் செய்கிறப்ப குழந்தைங்க அதை திரும்ப செய்யும்னு சொல்லுவாங்க. நான் அதை குழி நோண்டும் போது என் பொண்ணும் பாருங்கள் சேர்ந்து குழி நோண்டிகிட்டு இருக்கா. அதை எடுக்கிறதுல அவ்வளோ ஆர்வம். நம்ம எது செஞ்சாலும் குழந்தைங்களுக்கு முன்னாடி நல்ல விஷயத்த செய்வோம், திரும்ப அவங்களும் அந்த விஷயத்த செய்வாங்க. அதனால இதை நான் சொல்லிக்கிறேன். ஓகே வாங்க, இப்போ நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி பளிச்சுன்னு சூப்பராக இருக்கா? இப்போ நம்புறீங்களா? உருளைக்கிழங்கு செடி பாருங்கள். இது செடியா கொடியான்னு எனக்கு தெரியல. எப்படி வரும் அப்படின்றத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, என்னோடய சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். சொல்ல மறந்துட்டேன், ஒரு உருளைக்கிழங்கு இல்லைங்க, ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டிருந்தாங்க. ரெண்டுமே சூப்பராக முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.